இந்த வாரம் சனிக்கிழமை நடத்தப்படுவதாக கூறப்படும் அன்வாரை எதிர்த்து மக்கள் என்ற பேரணியை அப்பேரணியின் ஏற்பாட்டாளர்கள் தொடரக்கூடாது என போலீஸ் எச்சரித்துள்ளது. இந்த பேரணிக்கான அனுமதி அமைதி பேரணி சட்டப்பிரிவு எழுநூற்று முப்பத்து ஆறு கீழ் பெறப்படவில்லை. ஆகையால் இந்த பேரணி நடத்தப்பட்டால் அது சட்டத்தை மீறிய செயலாக கருதப்படும் என கோலாலம்பூர் போலீஸ் படைத்தலைவர் ருஸ்டி இசா தெரிவித்தார். கடந்த பதினான்காம் தேதி இந்த பேரணிக்கான அனுமதி பெற விண்ணப்பம் செய்யப்பட்டது. ஆனால் அதற்கான முக்கிய அம்சமான நில உரிமையாளரின் அனுமதி பெறுவதும் முக்கியமாகும். முறையான அனுமதி இல்லாததால் இப்பேரணியை நடத்த முடியாது. தொடர்ந்து நடத்தினால் செக்ஷன் ஒன்பது ஐந்து எழுநூற்று முப்பத்து ஆறு அமைதி பேரணி சட்டத்தின் கீழ் விசாரணை அறிக்கை திறக்கப்படும் என அவர் எச்சரித்தார். இந்த பேரணி புத்ராஜெயாவில் உள்ள பிரதமரின் அதிகாரப்பூர்வ இல்ல வளாகத்தில் நடத்த ஏற்பாட்டாளர் திட்டமிட்டுள்ளனர். மேலும் இந்த பேரணியின் ஏற்பாட்டாளர்களான மூவரிடம் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி போலீஸ் வாக்குப்பதிவையும் செய்துள்ளது. ஆகையால் அனுமதி பெறாத இந்த பேரணியில் பொதுமக்கள் கலந்து கொள்ள வேண்டாம் என்றும் போலீஸ் வலியுறுத்தியது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.